இந்த ராஜு ஒரு கடை புதுசா போட்டா உடனே கண்டுபிடிச்சு கூட்டு வந்துடுறானே. ஆமாக்கா, இவனுக்கு எங்க கடை திறந்தாலும் இவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க என்னன்னு தெரியல.
ஆமா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? நான்லாம் வாசனையை வச்சே கண்டுபிடிச்சிருவோமா.
அடேங்கப்பா, பலாப்பழம் வாசனையை தூக்குதே. பக்கத்துலயே இவ்வளவு பெரிய மரம் இருக்கு.
அண்ணா, இந்த பலாப்பழத்தெல்லாம் இங்கே தான் பறிச்சிங்களா?
ஆமா தம்பி, மரம் ஃபுல்லா பழம் பழுத்து இருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன, இந்த மரத்துல இருந்தே பறிச்சு பறிச்சு வித்துருவேன் தம்பி.
அவ்வளவு பலாப்பழமா இந்த மரத்துல காய்க்குது. அப்போ இந்த மரத்துல எவ்வளவு காய்ச்சிருக்கு நம்ம ஒரு வாட்டி சுத்தி பாப்போம். சரி சரி, இந்த மரத்துல எவ்வளவு காய்ச்சிருக்குன்னு பாப்போம். ஆமா, மேல நிறையவே காய்ச்சிருக்கு. இந்த மரத்துக்கு கீழே கீழே தான் எக்கச்சக்கமா காய்ச்சிருக்கு. அடடடடா, இந்த மரத்துல கீழே நிறைய காய்ச்சிருக்கே. அண்ணா, நீங்க ஒரே ஒரு பலாப்பழம் தான் வெட்டி வச்சிருக்கீங்க, எங்களுக்கு ரெண்டு பலாப்பழம் தேவைப்படுதானா?
கவலைப்படாதீங்கக்கா, இந்த மரம் எதுக்கு இருக்கு, அதுல ஏறி பறிச்சு கொடுத்துட்றேன்.
ஓ சரிண்ணா, அப்ப எங்களுக்கு ஒரு ரெண்டு பலாப்பழம் மட்டும் பறிச்சு கொடுத்துருங்க.
பரவாயில்ல, இன்னைக்கு காலையிலேயே நிறைய பேர் வந்துட்டாங்க. நம்ம நல்ல பழப்பழமா பார்த்து பறிச்சு கொடுத்துருவோம். அப்பதான் நமக்கு வியாபாரம் நல்லா நடக்கும். சரி, இது என்ன, இது கொஞ்சம் பழுக்கலை, இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி பார்ப்போம். ஏறுவோம். ஆஹா, இது சூப்பராக இருக்கு, இதை பறிச்சிட வேண்டியது தான். சரி, இதை நம்ம பறிச்சிருவோம். சரி, இந்த பலாப்பழம் நல்லா இருக்கு, இதை நம்ம பறிச்சிருவோம். ஆஹா, ரெண்டா வந்துருச்சு. அப்போ ரெண்டு கேட்டாங்கல்ல, ரெண்டுத்தையும் கொடுத்துருவோம். சரிக்கா, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பலாப்பழம் பறிச்சிட்டேன், இந்தாங்க எடுத்துக்கோங்க.
அடடா, எப்போ வீட்டுக்கு போவோம்னு இருக்கே. இந்த பலாப்பழம் பாக்குறதுக்கே இப்படி இருக்கே, சாப்பிட்டா எப்படி இருக்கும்?